நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன் குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசலான்னு இருக்கேன் எல்லோருக்கும் வணக்கம் ப்ரெஸ் ஆடியன்ஸ் ஆல் அவன் ஸோ மச் சப்போர்ட்டிங் எல்லாம் அவ்வளோ இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அண்ட் தி ஆடியன்ஸ் ரசிக பெருமக்கள் ரசிக பெருமக்கள் எல்லாருமே இந்த படத்தை போய் நேராக பார்த்து இந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்ட்ரெலாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க தட் இஸ் சீன் த நம்பர்ஸ் தட் இஸ் சீன் த்ரூ அவுட் த வேர்ல்ட்னு சொல்லலாம் அண்ட் முதல்ல ஐட்டு தேங்க்யூ நவீன் சார் அண்ட் ரவி சார் ஃபார் கிவிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பி இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் அம் வெல்கம் டு தமிழ்நாடு தான் சொல்லணும் ஏன் அது செகண்ட் ஃபிலம் அண்ட் யூர் கிவன் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபிலம் அது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலம் மட்டும் கொடுக்கறதில்ல மீனிங்ஃபுல் ஃபிலம் யூஎஸ் செலக்டட் அ சப்ஜெக்ட் விச் இஸ் சோஷியலாக நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறான் அதனை சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நம்ம முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன் அண்ட் என் டீம் நிறைய ஒவ்வொருத்தரை பற்றி நிறையா சொல்லுகின்ற நூறாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் நூற்றி எழுவத்தஞ்சாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்படியாச்சும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரூட் தமிழ்நாடு ஒரு பத்து பதிந்து தியேட்டர்லையாச்சும் ஒரு நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் இரநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் நான் இருக்கிறேன் சொன்னால் அது மிகையாகாது இங்கே முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லணும் கீர்த்தி வந்து கதையை சொல்ல வந்தாலும் ஃபோனில் கேட்டேன் இல்லை வந்து நேரில் வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க நான் சொன்னேன் இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க தஸ் பி சம் வேல்யூ அண்ட் மீனிங் இன் மீ பீயிங் இந்த ஃபிலிம் சொல்லும் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில் என்ன நான் கண்டிப்பாக பண்ணுவேன் ஐ எம் நாட் கேண்ட் டு திங்க் தட் நான் வந்து இவ்வளோ படம் ஹீரோவாக பண்ணிட்டேன் அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன் அதான் பார்த்தீங்கன்னா போர் தொழிலில் நான் ஆரம்பிச்சேன் பின் கிவிங் கண்டினியூஸ் ஃபிலிம்ஸ் அப்போ இந்த ஜென்ரேஷனே நம் ரெலவெண்ட்னு சொல்கிறதுக்கு வந்து ஆல் த யங் டேரக்டர்ஸ் ஹூ ஹேட் தட் கான்ஃபிடன்ஸ் இன் மீ அண்ட் கிவிங் மி லவ்லி கேரக்டர்ஸ் ஏன்னா நான் காஞ்சனால் நடிக்கும் போது நான் சின்ன பசங்க என்ன காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்கிறான் ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஜென்ரேஷன் தீன் சம் ஃபிலிம் பீன் கிராப்பிங் அப் கேமி என்ன சொல்கிறது கைண்ட் ஆ எனர்ஜி டு கீப் ஆன் ஒர்க்கி அண்ட் இந்த முப்பது வயசில் நான் வந்து நடிச்சிட்ருக்கேன்னா அது காரணம் வந்து ஆடியன்ஸ் தான் சாரி அதுவும் பொய்யும் சொல்லிட்டு நான் சரி சார் முப்பது வயசு மாதிரி ஃபீல் பண்ணிட்டேன் ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோடு இருக்கும்போது ஐம் ஃபீலிங் லைக் தட் ஏன்னா ரோஹினியே சொல்லிட்டாங்கல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்னையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ரோஹினி ஃபார் யூனோ அப்ரிஷியேட்டிங் மை ஒர்க் தேங்க்யூ ஸோ மச் மை ஹார்ட் அண்ட் இந்த லைனில் அப்படியே வந்துடுறேன் பிரதீப் இட்ஸ் கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் நான் அண்ட் நிறையா சொல்லுவேன் அப்போ நிறையா சொன்னோன்னு அது வேறு மாதிரி போயிடுது இப்போ தான் அதில் குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சில சொல்ல விரும்புகிறேன் ஐவ் சீன கண்டினியூஸாக வந்து கோமாளியில் சரி தொடர்ந்து லவ் Seri, சரி ட்ராகன் சரி நவ் திஸ் விலன் ஐ சீ த ஆக்டிங் ப்ராபர்ஸ் இன் பிரதீப் இட்ஸ் நாட் நார்மல் நான் எங்கே பார்த்தேன்னா இது இந்த மாதிரி பண்ணுறாரு அந்த மாதிரி பண்ணுறாரு கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றதை விட்டுட்டு நான் ஒரு சீன் வச்சு டச் மீ அண்ட் லைக் டு சே தட் பிரதீப் அதாவது நீங்கள் முதல்ல லவ் பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க மமிதா ஃபெல்ட் அபவுட் இட் தென் மமிதா வந்து இன்னொரு பயிரை பார்த்துட்டான்னு சொன்னோன்னா பிரேக் ஆக மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து தி எக்ஸ்ப்ரெஷன் தட் யூ கே த வே யூ இமோட்டட் இப்படி அந்த அழுக மருது என்னடா இந்த மாதிரி ஆகிடுச்சே அதுக்கப்புறம் போய் தோத்துகிட்டே இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்க பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள் ஆனால் அந்த சீன் வாஸ் வெரி டிஃபிகல்ட் சீன் ஃபார் எனிபடி ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு அதில் ஹ மச் கீர்த்தி பார்ட்டிசிபேட் எனக்கு தெரியாது ஆனால் ஆக்டட் டு ஃபீல் தட் சீன் உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பது ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க பிரதீப் ரியலி ஐ ரியலி என்ஜாய் தட் பார்ட் ஆஃப் இட் அண்ட் சோஷியல் மெசேஜஸ் இந்த படத்தில் இருக்குது அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிவிட்டு விடைபெறேன் அது மாதிரி ரோஹன் இட் இஸ் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் அவன் என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக் கீர்த்தி தப்பான என் மனசில் வந்து நான் ஐ எம் நாட் தட் கை எப்படின்னா ஒரு ஒரு இல்லாத பிள்ளையை வளர்த்துக்கீங்கன்னு சொல்கிறது இட் இஸ் நாட் மீ த சரத்குமார் வில் நாட் சைட் பட் இந்த கேரக்டர் சொல்கிறதுன்னு போது கொஞ்சம் வேதனையோடு தான் சொன்னேன் கீர்த்தி இது நிரண்டலாக இருக்குது கீர்த்தி அப்படின்னு நிலைல இந்த கேரக்டர் இது கேரக்டாக இருக்குன்னு சொன்னார் இல்லாட்டி ஐ உண்டு சே தாட் டு எனிபடி ஏன்னா தனிமையாக இருந்தாலும் சரி இஃப் யுவர் அலோன் ஆல்சோ ஹவ் யூ பிரிங் அப் யுவர் சைல்டு வே யூ பிரிங் அப் யுவர் சைல்டு வெரி இம்பார்ட்டன் ரெஸ்பான்சிபிலிட்டி விச் எவ்ரிபடி கோஸ் த்ரூ இன் லைஃப் அண்ட் ஒர்க்கிங் இத் ரோஹினி அண்ட் ஒன்ஸ் அகேன் ஒரு கிரேட் ஆக்டர்ன்னு சொல்லுவேன் யூ டன் வெரி பாடி ஆஃப் ஒர்க் ஆப் ரோஹினி இஸ் ஹ்யூஜ் அண்ட் தேங்க்யூ ரோஹிணி ஃபார் பீங் தேர் அண்ட் இது அந்த இப்போ பார்க்கும் போதே வந்து அதுதான் முதல்ல பூக்கியா என்ன சொன்னீங்க என்ன பார்த்து ஆ ஆமாம் திடீர்னு வந்தார் சார் அவங்கள்டு சொல்லணும்னு சொல்லு சார் பூக்கி மேன் சார் அப்படின்னு அருதும் அப்போ எனக்கு என்னடையே தெரில இல்லை சார் இந்த மாதிரி ஒரு சில்ட் அவுட்டாக இருக்கீங்க சார் நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன் ட்யூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன் பட் நிறைய பேர் தெரியறதில்லை இல்லை ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் போகறன்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான் அண்ட் தென் ஆஃப்கோர்ஸ் யூ சாங் வெல் அண்டு நிக்கேத் இட் இட்ஸ் கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்டு பரத் விக்ரம் கிரேட் அண்டு இங்கே இருக்கிற எல்லாரு முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம் ஏன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை லைஃப் இன் சினிமா நிறைய பேர் தெரிந்த முகங்கள் ஒருத்தர் பர்சனாக ஒருத்தரையும் தேங்க் பண்ணுறதுக்கு காலங்கள் இருக்குது இல்லை உடைய கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது இந்த ஒன்லி திங் ஐ ஃபெல்டூர் சோஷியல் மெசேஜ் பட் இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெரிடல் மட்டும் தான் எனக்கு இருந்தது பட் அது வித் ஈஸ் கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க வித் ஈஸ் வித் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரோட வித் ஈஸோட இந்த சோஷியல் மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக நீங்கள் சித்தரித்து கொண்டு போயிருக்கீங்க இது இன்னொரு கான்ட்ரவர்சிஸ் இந்த சிலர் கல்ச்சர் பற்றி நீங்கள் நிறையா பேசுகிறேன் ஆனால் நீங்கள் கல்ச்சர் வந்து ஐ திங்க் வி எக்ஸ்ப்ளோர்ட் இன் டு வெஸ்டர்ன் கல்ச்சர் ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப இதை பற்றி நம்ம திங்க் பண்ணி இதில் வந்து தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது சோ மினி திங்ஸ் ஆர் தட் இஸ் ஹேப்பனிங் இன் திஸ்யர் சொசைட்டி அன்வால்ட் விச் வி நாட் பி ஸ்க்ரூட்டினைசிங் அண்ட் டிபேட்டிங் அபோட் ஆன் தீஸ் திங்ஸ் ஸோ விவன் என்டர்டெயினர் வித் மீனிங் அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டு விட விடைப்பேன் டேக் மச் டைம் இந்த இடத்துல வந்து பிரதீபோட ஃப்ரெண்டாக வர டிராவிட் மமிதா பைஜியை பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார் நீ தான் சோறு தான் தின்றியா இல்லை வேறு எதுவும் தின்றியான்னு கேட்பாங்க ஷோ சம் ஆஃப் த பீப்புள்ஸ் ஃபீலிங் உனக்கு என்ன இதேமே இல்லையா நீ இப்படி தான் இருப்பியா அப்படின்னு கேட்குறத தி டைரக்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ கான் த்ரூ டிராவின் டு ஆஸ் தட் ஹீரோயின் தட் இஸ் வாட் அ டைரக்டர்ஸ் சோஷியல் கான்ஷியஸ்னஸ் வெரி கிளியராக திங்க் பண்ணியிருக்காரு ரெண்டாவது காரில் டிராவல் பண்ணும்போது உங்கள் நீங்கள் தான் தியாகிங்க நாங்களாம் துரோகியான்னு சொல்லி அந்த ஃபீமேல் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்கறது ஒன் செகண்ட் இட்ஸ் எ மேட்டர் நீங்களாம் தியாகிக்கனால் அவங்கள மட்டும் துரோகிக்கலாம் எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறது சோம்நித் கீ பாய் சே நான் அந்த படத்தை மூன்றரை தடவை பார்த்துட்டேன் என்ன இந்த மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டரில் அரை நாள் தான் ஒரு ஒரு ஷோவை வந்து பாதி வரைக்கும் பார்த்து வந்தால் மூன்று ஸோ எவ்ரி டைம் ஐ சா த ஃபிலம் எவ்ரி டைம் நோ எக்ஸாஜுரேஷன் நோ எக்ஸாஜுரேஷன் ஃபஸ்ட்டு டைம் பார்த்ததோட செகண்ட் டைம் இன்னும் பெட்டராக தெரிஞ்சுது தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன் ஏன்னா எவ்ரி டைம் தர் இஸ் சம்திங் ஐம் நோட்டீஸிங் த ஃபிலம் இது பின் வெரி கான்ஷியஸ்லி பிளேஸ் பை போர்ட் பிரதீப் கீர்த்தின்னு தான் நான் சொல்லுவேன் ரொம்ப பிரபாதமாக பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து எவ்ரி வே சோஷியலாக எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க இந்த கா சோஷியல் கான்சியஸ் வெரி கிளியர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கு இது என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று ரெண்டாவது ஏன் கேரக்டர் மூலமாக அந்த ஆணவக்களை பற்றி சொல்லியிருக்காங்க இன்றைக்கி நடக்கின்ற ஒன்றை பற்றி தான் அவங்க சொல்கிறாங்க இந்த டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்காங்க அது கூட கடைசியில் என்னாச்சு நான் வருத்தப்படுறதா வச்சுருக்காங்க இட் இஸ் நாட் ரைட்டுன்றத என் மூலிமா சொல்ல வச்சுட்டாங்க நான் எனக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றத அவர் உணர்ந்து அவர் வச்சுருக்காரு தாலி கட்டுறது ஒருத்தன் அப்புறம் நீ படம் பார்க்காதவங்க ஸ்பாய்லர் ஆகிடும் அப்படின்னு சொல்ல சொல்ல சொல்லி தெரிஞ்சு போய் பிள்ளை பத்திரம் நின்று தர முடியாது அப்படின்றதுலாம் தட் ஷோஸ் கீர்த்தி இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இது சொல்லி ஆகணுன்றது ஃபீல் பண்ணுறாரு அட் த சேம் டைம் சம்திங் புரட்சிகரமாக சொன்னால் கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது நடக்கக்கூடாதுன்ற அவசியம் கிடையாது இட் கேன் ஹேப்பன் இட் மே நாட் ஹேப்பன் இட் நீட் நாட் ஹேப்பன் பட் இட் கேன் ஹேப்பன் டோன்ட் சே இட் கே நாட் ஹேப்பன் இட் கேன் ஹேப்பன் ஏன்னா இன்றைக்கி வந்து என் பையன் வந்து நைட்டு பத்தொரை மணி பதினொரு மணிக்கு போனான்னா எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டால் சார் டேடி காஃபிக்கு போன டே பதினொரு மணிக்கு எவனா காத்துக்குடிக்கு போவான் மந்தி அப்படி குட் நைட் சொல்லாமல் என் ரூமில் போய் லாக் பண்ணிகிட்டுன்னு கேட்பேன் டேடி ஐ டோன்ட் ட்ரிங்க் டேடி ட்ரி பண்ணனு கேட்டணா ஸோ கம்யூனிகேஷன் லெவல் வித் யங்ஸ்டர்ஸ் அவங்க விட்டுணும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆதர் தே வில் பி ரெஸ்பான்சிபிள் பேரண்ட்ஸ் பிகை கீர்த்தி வந்து கதை சொல்லமோ அதான் கேட்டேன் கீர்த்தி நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க ஹீரோயினுக்கு அப்பானு நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன் இல்லை இல்லை சார் கதையை முதல்ல கேளுங்கனாரு ஃபுல்லா வந்து கதையை ரொம்ப பொறுமையாக வந்து சொன்னார் சொல்லும் போது லைக் த வே திஸ் கேரக்டர் அது ரெண்டாவது இந்த படத்தில் வந்து ஒரு ஜூப்ளியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருனா இட் இஸ் கீர்த்தி தான் அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம் மைண்டுக்கு வேறு மாதிரி நடிக்கலான்னு தோணியிருக்கோம் ஆனால் கீர்த்தி ரைட் ஃபோன் த பிகினிங் சார் உங்களுக்கு ஜாலியாக வரும் மனுஷனாக பார்க்கணும் சார் நாங்கள் நிறைய பேர் ரெண்டு ரசிகப்பருங்கன்னா பார்த்துருவோம்னா நான் எங்களோட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுற அண்ணே அந்த கையில் வந்து அந்த இது என்னது அது தண்ணி அடிக்கிற சீட்ல ஏதோ கையை மாற்றி பண்ண அப்பளம் அப்பள மாதிரி இருக்குது அதை வச்சுக்கிட்டு எப்படி நான் திங்க் பண்ணீங்க தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேருக்கு ஆர்வத்தை அப்படி அப்படியே கேட்டுக்கிட்டு ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் அந்த ஜம்ப் பண்ணி ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போறது அப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான் சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலயும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோ வாயில் போட்டுக்கப்பா அது என் தேர்ன்னு சொல்ல வச்சது இப்படியே வரிசையா டைலாக் எல்லா டைலாக்கும் சொல்ல முடியும் கீர்த்தி இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் அதை தனியான மழை உட்காந்து அரட்டை அரங்க மாதிரி பேசும் இந்த லாட் ஆஃப் திங்ஸ் டு ஸ்பீக் அந்த என்டையர் யூனிட் ரைட் த அந்த ப்ரொட்யூசர்ஸ் நிக்கேத் சரி பூர்ணிமா சேரி அண்ட் பரத இந்த மியூசிக் டைரக்டர் அண்ட் தஸ் மமிதா மமிதா இருக்கும் போது தான் சொல்லணும் ஐதோட்டி யூர் லெஃப்ட் ஐட்டிய ஃப்ளோன் ஆஃப் டு ஹைடராபாத் நினச்சேன் நான் ஏன்னா என் மனைவி வந்து அவங்களோட நடிக்கிறேன்னு சொன்னாங்க அம்மா போய் சொல்லாதமா இன்றைக்கி இங்கே ஃபங்க்ஷனில் இருக்காங்கன்னு அப்படி அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே சொல்லுவாங்க அப்படிதான் நான் இங்கே இருப்பாங்க இன்றைக்கி அப்படின்னு ஸோ மமிதா ரியலி த சீன் ஐ ட் வாஸ் டாக்கிங் அபவுட் பிரதீப் ஐ ஹவ் டு கிவ் திஸ் கமெண்ட் அண்ட் லீவ் த ஸ்டேஜ் அண்ட் பிஃபோர் யூ ஹார்ஸ் தியூட் மை ட்யூட் அபவுட் சரத்மாரி எந்த ட்யூடுனா மம்மி மை டியூட் இஸ் மை ஃபாதர் அந்த கேள்வி கேட்டுறாதீங்க எக்ஸலண்ட் பெர்ஃபார்மென்ஸ் ஐ தீன் வாட்சிங் யூ நீங்கள் பண்ணல எனக்கு ரொம்ப பிடிச்சது அகெய்ன் த பிரேக் அப் நீ ப்ராங்க் எதுவும் பண்ணலைலடா அப்படின்னு கேட்பீங்களே அப்படியே பார்த்துட்டு பார்த்து நீ நோ ரியலைஸ் அதுக்கப்புறமும் து அந்த டீம் ஒர்க் ரியலி ஒர்க் வெல் அண்ட் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க போய் பாருங்கள் இந்த படத்தை வந்து பத்து தடவை பார்த்தாலும் சிலைக்காது எவ்ரி டைம் யூல் ஃபைண்ட் சம்திங் நியூ இன் திஸ் ஃபிலிம் ஐ கேன் கேரண்டி தேட் அது சொல்ல முடியும் அதனால் இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐம் ஆல்சோ கேட்டிங் டு தி ஃபேன்ஸ் ஆஃப் பிரதீப் அவங்களும் வந்து என்னை பார்த்து டூ டூடுன்ற இப்போது அப்புறம் டூட் ஆகிட்டேன் நான் ஒரு டூட் ஆகிட்டேன் ஸோ நெக்ஸ்ட் படத்தில் யாரும் நவீன் சாரும் ரவி சார் நினச்சா ஒரு லபடி தீபிகா படுக்கணும் மாதிரி ஹீரோயின் வச்சு எனக்கு சாங்லாம் கூட பண்ண ஐம் ரெடி இந்த கேரக்டரை உங்களால் பண்ண வைக்க முடியும்னா அது கூட என்ன பண்ண வைக்க முடியலையா ஏன்னா நான் ஐஸ்வர் ராய் கூட நடிச்சிட்டேன்னை கேட்டேன் டோன்ட் ஃபீல் ஜெலஸ் அபவுட் இட் ஐஸ்வர் ராய்க்கு நான் வந்து நடித்த கணவன் நான் நடிச்சிருக்கேன் அதனால் கேட்குறேன் நான் மின்சார்க்காக ரவிக்கு இப்போ இந்த மாதிரி தமிழ்லாம் கேட்க முடியும் சார் அடுத்த படத்தில் அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள் ஏன்னா அவங்களோட அழகிகள் இல்லையான்னு கேட்டால் இருக்காங்க இங்கே டியூ சைட் டியூ டிசைட் தட்ஸ் இஸ் மீ யூ டிசைட் ஹூ யூ வாண்ட்டு பி மை பேர் அண்ட் ஆல் தட் அண்ட் சாங் வந்து சாயை வச்சுக்கலாம் நோ ப்ராப்ளம் நல்லா போடுறோம் மியூசிக்கு ஸோ அது ஓகே பிரதீப்பனா நம்ம வந்து கேட்டு கொண்டு கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கலாம் ஸோ அது ஒன்று பண்ணுங்கள் அண்ட் டெய்லி ஒன்ஸ் அகேன் அன்பு ஊடக சகோதரர்களுக்கு அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் நான் எப்போதுமே நல்ல வகைகளை நல்ல கருத்துக்களை மக்களிடம் எடுத்து செல்வது உங்களுடைய கடமை ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை நானிமஸ்ஸாக நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு ஃபோன் பண்ணி தலைவா சூப்பராக படி இருக்கீங்கன்னு எனது எனக்கு அனைத்து சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி ஆடியன்ஸ்க்கு நன்றி இந்த பத்திரிகை சகோதரர் நன்றி ஊடக நம்பர்கள் சகோதரி எல்லாருக்கும் நன்றி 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 மீண்டும் ஒரு ரிலேட்டட் தீபாவளி கிரீட்டிங்ஸ் வெறுபடி